சிவகங்கை தமிழ்ச் சங்க உறுப்பினர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். சிவகங்கை தமிழ்ச் சங்கத்தின் சார்பில் முன்னெடுத்திருக்கின்ற அறுபத்தி மூணு நாயன்மார்களை பற்றிய பதிவு, ஒவ்வொரு உறுப்பினரும் ஒரு பதிவு என்பது பாராட்டுக்குரிய செயல்பாடு. நாம் முழுமையாக தெரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் கூட அவர்களை பற்றிய சில செய்திகளை நம்முடைய தெரிந்து கொண்டு அதிலிருந்து நாம் அவர்களை பற்றிய செய்திகளை படிப்பதற்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். முதல் நாள் நிகழ்வாக திருஞான சம்பந்தரை பற்றி தம்பி யுவராஜா அவர்களும், திருநாவுக்கரசரை பற்றி நண்பர் ராமச்சந்திரன் அவர்களும் தங்களுடைய பதிவு செய்தார்கள். இன்று என்னுடைய மூன்றாவது பதிவாக சுந்தரமூர்த்தி நாயனாரை பற்றிய பதிவு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு காசி மடத்து வெளியீடான கலைமகள் ஆசிரியர் கிவா ஜெகநாதன் அவர்கள் எழுதி வெளியிட்ட சுந்தரமூர்த்தி சுவாமிகள் என்ற புத்தகத்திலிருந்து சில பதிவுகளை உங்களோடு நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். வணக்கம். சுந்தரமூர்த்தி நாயனார் அல்லது சுந்தரர் சைவ சமயத்தில் போற்றப்படும் சமயக்குறவர் நால்வரில் ஒருவர். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரும் ஆவார். இவர் வாழ்ந்தது எட்டாம் நூற்றாண்டாகும். இவர் பாடிய தேவாரங்கள் ஏழாம் திருமுறையில் சேர்க்கப்பட்டுள்ளது. இவர் இயற்றிய திருத்தொண்டு தொகை என்னும் நூலில் அறுபது சிவனாடியார்கள் பற்றியும் ஒன்பது தொகை அடியார்கள் பற்றியும் குறிப்புகள் உள்ளன. இந்த நூலின் துணை கொண்டே சேக்கிழார் பெரிய புராணம் என்னும் நூலை இயற்றினார். அதில் சுந்தரமூர்த்தி நாயனாரையும் அவரது பெற்றோரான சடையனார், இசைஞானியர் ஆகிய மூவரையும் இணைத்து சிவத்தொண்டர்களின் எண்ணிக்கை அறுபத்தி மூணு என கையாண்டார். சுந்தரமூர்த்தி நாயனார் பாடிய பாடல்களை சுந்தர தேவாரம் என்று அழைக்கின்றார்கள். இப்பாடல்களை திருப்பாட்டு என்று அழைப்பது வழக்கம். இந்த பாடல்களை பன்னிரு திருமுறையிலும் தேவாரத்திலும் இணைத்துள்ளார்கள். இவர் சிவபெருமான் மீது பாடிய பாடல்கள் முப்பத்தி எட்டாயிரம் என்று கூறுகிறார்கள். இவை பண்களோடு அமைந்துள்ளன. அதனால் பண் சுமந்த பாடல்கள் என்று கூறுகிறார்கள். இவற்றில் நூறு பதியங்கள் கிடைத்துள்ளன. அவற்றில் ஏழு பதினேழு பண்கள் இடம்பெற்றுள்ளன. தேவாரங்களில் செந்துருத்திப்பண் கொண்டு பாடல் பாடியவர் இவரே. தேவாரங்களை பாடிய மற்ற ஞானசம்பந்தரும் நாவுக்கரசரும் இந்த பண்ணில் பாடல்களை பாடவில்லை. சுந்தரர் அருளிய திருப்பதியங்களை திருப்பாட்டு என்று அழைப்பது மரபு. இவர் அருளியவை முப்பத்தி எண்ணாயிரம். அவற்றில் கிடைத்த பதியங்கள் நூற்றி ஒன்று மட்டுமே.
சுந்தரமூர்த்தி நாயனார் திருமுனைப்பாடி நாட்டு திருநாவலூரில் ஆதி சைவ குலத்தில் சடையனாருக்கும் இசைஞானியருக்கும் மகனாக பிறந்தார். இவர் நம்பி ஆரூரார் என்று அழைக்கப்பட்டார். இவரை அந்நாட்டு அரசன் நரசிங்க முனையரையன் என்பவர் தத்தெடுத்து கொண்டு பல கலைகளை தேர்ச்சி பெற்று திருவெண்ணெய்நல்லூரில் வளர்த்து வந்தார். திருமண வயது வந்தபொழுது இவருக்கு புத்தூர் சடங்கவி சிவாச்சாரியார் மகளோடு உறுதி செய்யப்பட்டு திருமண ஏற்பாடுகள் நடந்தது. அப்பொழுது சிவபெருமான் முதிய அந்தண உருவில் திருமண பந்தலில் தோன்றி, ஆரூரான் என் அடிமை, எனக்கும் அவருக்கு ஒரு பெரு வழக்குண்டு, அந்த வழக்கு தீர்ந்தாலன்றி திருமணம் நடக்கக்கூடாது என்று திருமணத்தை தடுத்து சுந்தரரை அழைத்து கொண்டு திருக்கோவிலுக்கு சென்றார். கோயிலுக்குள் சென்ற பிறகு அந்த அந்தணர் மாயமாகிவிட்டார். சில நிமிடங்களுக்கு பிறகு சிவபெருமான் இடப வாகனத்தில் மேல் எழுந்தருள ஆரூராருக்கு காட்சி தந்து, நீ முன்பே நமக்கு தொண்டன், உனக்கானவர்கள் வேறு இடத்தில் இருக்கிறார்கள், அதுவரை நீ நமக்கு அர்ச்சனை பாட்டாக தமிழ் பதியங்களை பாடுவாயாக என்று அருளினார். ஆரூரார், நான் எம்பெருமானை பாடுமாறு அறியேனே என்று உரைக்க, நம்மை பித்தன் என்றாயே, அதையே வைத்து பாடுக என்று இறைவன் அருள பித்தா பிறைசூடி என்ற முதல் திருப்பதிகத்தை இத்தலப்பண்ணில் தான் அமைத்து பாடினார். அதன் பிறகு பல தலங்களுக்கு தரிசித்து கொண்டு சிதம்பரம் சென்று பணிந்தார். அங்கே இறைவர் திருவாரூருக்கு வா என்று அசிரீரியாக அவர் பணிந்தமையால் திருவாரூர் நோக்கி அவர் புறப்பட்டார். திருவாரூரில் மன்மீகநாதரை வழிபட்டார். அப்பெருமான், நீ எனக்கு தோழன் என்றும் நீ மனக்கோலத்தோடு இருப்பாயாக என்று கட்டளையிட்டார். அது முதல் தம்பிரான் தோழர் என்று திருநாமம் நம்பியூராருக்கு அமைந்தது. அதன் பிறகு அந்த திருக்கோவிலில் பணிவிடை செய்து வந்த பரவையர் என்ற பெண்ணை சிவபெருமான் ஆணை வெளியே திருமணம் செய்து கொண்டு ஒழுங்கு வாழ்க்கை நடத்தினார். ஒரு நாள் தம்பிரான் தோழர் திருக்கோவிலுக்கு செல்கையில் அங்கே முன்னிருக்கும் தேவாசிரயன் என்ற மண்டபத்தில் சிவனாடியார்கள் இருந்ததைக் கண்டு அவர்களை பாட எண்ணிய போது இறைவனே தில்லைவாழ் அந்தணர்தம் அடியாருக்கும் அடியேன் என்று அடியெடுத்து கொடுக்க அதனையே முதலாக கொண்டு திருத்தொண்ட தொகை பாடி அருளினார்.
திருநாட்டி நாட்டியன்குடியில் வாழ்ந்த கோட்புலி நாயனார் ஒருமுறை தம்பிரான் தோழரை அழைத்து சென்று உபசரித்து தன் பெண்களாகிய சிங்கடியார், வனப்பாகையார் என்னும் இருவரையும் ஆட்கொள்ள வேண்டும் என்று விண்ணப்பம் செய்ய அவர்களை தன் மக்களாக ஆரூரார் ஏற்றுக்கொண்டார். பங்குனி உத்தர திருநாளுக்கு பொன் வேண்டும் என்று பரவை நாச்சியார் கூற திருப்புகலூருக்கு சென்று திருக்கோயிலுக்குள் இருந்த செங்கலை தலையணையாக வைத்து சிறிது துய சிறிது படுத்திருந்த பொழுது அச்செங்கலெல்லாம் பொன்னாக இருந்ததை கண்டார். இது சிவபெருமான் அருள் என்று வியந்து தம்மையே புகழ்ச்சித்தை பேசினும் என்று பதிகத்தை பாடி பொன்னை பரவை நாச்சியாரிடம் கொண்டு வந்து சேர்த்தார். திருக்குன்றார் அருளால் பன்னிரா பன்னெண்டாயிரம் பொன் கிடைக்க அதனை திருமணிமுத்து நதியில் விற்று அப்பால் திருவாரூர் சென்று அங்குள்ள கமலாயத்தில் இருந்த அந்த பொன்னை எடுத்து பறைவருக்கு வழங்கினார். திருக்குருவையூரில் சிவபெருமான் அளித்த பொதிசோற்றை உண்டு இத்தனையா மாற்றை அறிந்திலேன் என்று பதிகம் பாடினார். தொண்டை நாட்டு தலங்களை தரிசிக்கையில் திருக்கச்சூரில் சிவபெருமான் பிச்சை எடுத்து வந்த உணவை உண்டு முதுவாய் ஓரி கதற என்று பதிகம் பாடினார். பல தலங்களை தரிசித்து கொண்டு வந்த நம் நம்பியூரார் திருவொற்றியூர் வந்தடைந்தார். திருக்கரையில் இருந்த அன்னிந்தியர் ஞாயிறு என்ற ஊரில் இருந்த வேளாள செல்வர் ஒருவருக்கு திருப்புதல்வியராக தோன்றி சங்கிலியர் என்ற திருப்பெயரோடு வாழ்ந்து வந்தார். மணப்பருவம் எய்தியும் யாரையும் மணக்க விரும்பாமல் அவர் திருவெற்றியூரில் கன்னிகா மடம் அமைக்க செய்து அங்கே தங்கி திருவெற்றியூர் பெருமானுடைய திருத்தொண்டில் ஈடுபட்டிருந்தார். சங்கிலியாரை கண் உள்ளம் பிணியுண்ட நம்பியூரார் இறைவன்பால் விண்ணப்பித்து அவரை தமக்கு மணம் செய்து வைக்கும்படி வேண்டினார். உன்னை பிரியேன் என்று உறுதிமொழியை பெற்றுக்கொண்டு அவரை திருமணம் செய்து கொண்டார். திருவொற்றியூரை விட்டு நான் செல்வதில்லை என்ற உத்தரவாதத்தோடு சங்கிலியருக்கு அளித்த உறுதிமொழியை மீறி ஆரூர் பெருமானை தரிசிக்கவும் பரவை நாச்சியாரை பார்க்கவும் திருவெற்றியூரை விட்டு புறப்பட்டார். தனது உறுதிமொழியை மீறிய காரணத்தினால் இரண்டு கண்களையும் இழந்து விட்டார். ஒவ்வொரு திருத்தலங்களாக சென்று பாடி காஞ்சிபுரம் நன்னி இறைவர் அருளார் ஆரூரார் இடது கண் பெற்றார். அப்பால் இடையில் உள்ள தலங்களை வழிபட்டு பாடி திருவாரூரை அடைந்தார். அங்கே இறைவரை பாடி வலது கண்ணையும் பெற்றார்.
நம்பியூரார் சங்கிலியரை மணந்த செய்தியை அறிந்த பரவையர் அவரை ஏற்றுக்கொள்ளாமல் கோபமாக இருந்தார். ஆரூரார் இறைவனையே தூது அனுப்பினார். தன்னுடைய ஊடலை நீக்குவதற்கு இறைவனை தூதி அனுப்பி அவரை சமாதானப்படுத்தினார். அதுபோல அவிநாசியில் முதலை விழுங்கிய பிள்ளையை பதிகம் பாடி உயிரோடு வருவித்தார். ஒரு நாள் திருவஞ்சைக்களத்தூர் திருக்கோயிலில் சென்று உலக வாழ்க்கையை தமக்கு இருந்த வெறுப்பை பதிகம்பாடி தெரிவித்தார். சிவபெருமான் தேவர்களோடு வெள்ளை யானையை அனுப்பி நம்பியூராரை கைலாயத்துக்கு அழைத்து வர செய்தார். இதனை உணர்ந்த சேரவேந்தன் தாமும் குதிரையில் ஏறி திருக்கைலாயம் சென்றார். பரவை நாச்சியாரும் சங்கிலியாரும் கைலை சென்று பண்டைய நிலையில் தொண்டு செய்தார்கள். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கைலாயம் அடைந்த நாள் ஆடி மாதம் சுவாதி திருநாள் என்பார்கள். பதினெட்டு ஆண்டுகள் சுவாமிகள் இந்த உலகில் வாழ்ந்திருக்கிறார் என்று ஒரு பழம்பாடல் தெரிவிக்கிறது. திருச்சிற்றம்பலம். இந்த வாய்ப்பு வழங்கிய சிவகங்கை தமிழ்ச்சங்கத்துக்கு நன்றியுடன் உங்கள் ஜவஹர் கிருஷ்ணன்.